அதில் என்னென்ன சந்திரா இருக்கு?
தேங்காய், பச்சை மிளகாய், சோம்பு, ஜீரகம்.
என்னத்துக்கு அரைக்க போற?
சாம்பாருக்கு.
சொல்லிட்டு சாம்பாருக்கு இதெல்லாம் அரைக்க போறேன்னு சொல்லு.
முட்டைகோசு பொரியலுக்கு பாசி பருப்பு அரை வேக்காடு, முட்டைகோசு கூட்டுக்கு பாசி பருப்பு வெங்காயம் எல்லாம்
முட்டைக்கோசு கூட்டு,
என்ன நல்லா சொல்லுண்ணே, நல்லா நல்லா சொல்லுண்ணே.
அரை வேக்காடு வெந்து போயிட்டு இப்போ முட்டைகோசு சேர்த்துக்கலாம். முட்டைகோசு பொரியலுக்கு பாசி முட்டைகோசு கூட்டுக்கு
என்ன கூட்டுண்ணே? சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் ஆளு ருசியா சாம்பார் ருசியான்னு.
ஆமாம் ஆமாம்
ஆமாம், ஆள் வந்து கலராக நல்லா இல்லைன்னாக்கா அதெல்லாம் வந்து குறையா சொல்ல முடியாது. கடவுள் கொடுத்தது அவ்வளவுதான் என்னைய. அதனால் சாப்பிட்டு பார்த்தா கண்டுபிடிச்சிக்கலாம்.
அக்கா, அத்தா ரெண்டு பேரும் பிஸியா இருக்காங்க. இப்போ நீ வந்து வடையில உப்பு காரம்லாம் கரெக்டா இருக்கான்னு பார்த்து
இப்பெல்லாம் கரெக்டாக இருக்கு தங்கச்சி.
நீ சாப்பிட்டு பார்த்து சொல்லணும், சாப்பிடாம மோப்பம் முடிச்சு சொல்லக்கூடாது.
இப்பெல்லாம் கரெக்டாக இருக்கு.
குழந்தை எப்படி நீங்கள் குழந்தையா? நீ அண்ணன் தான் எல்லாமே சொல்லி கொடுக்குறாங்க, நீங்கள் சொல்ல மாட்டீங்களா?
வாயை வச்சு செவிலியா நிற்கிற அது
வேற மா வேற வாசகந்த பேசுங்களேன்.
சத்தான மெது வடை ரெடியாக இருக்கு.
எங்கண்ணே சத்து இருக்குதுல?
உளுந்து சத்து தானே, இடுப்பு வலிய போக்கும் வடை
அப்புறம் உளுந்து சத்து தானே.
அவங்க சொல்லாந்தாலும் நீங்க தடுத்து
ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்ல.
இடுப்பு வலி போக்கும் சத்தான கோளாரா வீட்டு
விடுறீங்க.
இடுப்பு வலிய போக்கும் வடை ரெடி ஆயிடுச்சு.
அதெல்லாம் ஒத்து வராது.
ஏ உளுந்து உளுந்து இடுப்பு வலிக்கு உள்ளது
ஆ ஆ
சந்திரா, அருமையான பூஜை வடை ரெடியா இருக்குன்னு சொல்லு.
தானே.
சத்தான சத்தான உளுந்து வடை ரெடியாக இருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு எழுபது எண்பது பேருக்கு சாப்பாடு செய்ய போறோம். சாதம், சாம்பார், முட்டைகோஸ் கூட்டு, வடை, கேசரி, தண்ணி பாட்டில் இதெல்லாம் கொடுக்க போறோம். இதை கொடுக்க போறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மலேசியாவை சேர்ந்த திருவல்லவன். அவங்களுக்கு தான் வந்து முதலாம் ஆண்டு திதி. இந்த திதிக்கு அவ தான் வந்து அவங்க குடும்பம் வந்து இன்னைக்கு அன்னதானம் பண்றாங்க. திருவல்லவன் அண்ணானோட ஆத்மா சாந்தி அடையணும்னு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே அவங்கவுங்க கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
திருவல்லவன் அண்ணா குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்க எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
திருவல்லவன் அண்ணன் ஆத்மா சாந்தி அடையட்டும். அந்த இன்னைக்கு அன்னதானம் பண்ணுற திருவல்லவன் அண்ணன் திருவல்லவன் அண்ணன் குடும்ப அனைவருக்கும் ஆண்டவன் அருள் கிடைக்க வேண்டும் என்று நாங்கள் இறைவனிடம் வேண்டுகிறோம்.
திருவல்லவன் தம்பி ஆத்மா சாந்தி அடையட்டும். குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாரும் நல்லா இருக்கட்டும்.
வாங்க இப்ப சமையல் ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க ஆரம்பிச்சிருவோம்.
வாங்க காயெல்லாம் வெட்டி சமையல் ஆரம்பிச்சிடுவோம்.
காயெல்லாம் வெட்டி எடுத்துக்கலாம்.
முதல்ல வெட்டி எடுங்க.
சாம்பார் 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 சாதத்துக்கு
சாம்பார் சத்துக்கு இல்லை, சாப்பாட்டுக்கு அரிசி கொள்ள போறேன்னு சொல்லி சாம்பார் சோறு மறுபடியும் மறுபடியும் கண்டுற.
சாப்பாட்டுக்கு அரை போகிறேன் உலகணத்துக்கு ஐந்து.
ஏய், இப்பெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தா அப்புறம் இடையில விட்டுட்டு போற. சாப்பாட்டுக்கு அரிசி கழுவுறேன்னு சொல்லு.
சாப்பாட்டுக்கு அரிசி கழுவுறேன்.
கழுவுறியா?
சாம்பாருக்கு பருப்பு வேகப்பட்டு தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்ப கழுவி வச்ச பருப்பு சேர்த்துக்கலாம்.
பருப்பு கூட உப்பு மஞ்சத்தூள் இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம்.
சாம்பாருக்கு பருப்பு கூடவே தக்காளி சேர்த்துக்கலாம். உலை கொதிச்சுட்டான்னு பார்க்கலாம். அப்பா
அண்ணா
இன்ஜின் போக மாதிரிலாம் வருது.
சரியான
உலை கொதிச்சு
நீராவி என்ஜின்.
உலை நல்லா கொதிச்சுட்டு களி வச்சு அரிசி சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு வந்து பருப்பு தக்காளி எல்லாம் அரை வேக்காடு வந்துடுச்சு. அது கூட சின்ன வெங்காயமும் பூண்டு சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா முக்கால் வேக்காடு வேக்கட்டு காயெல்லாம் அப்புறம் சேர்த்துக்கலாம்.
வடைக்கு தேவையான பொருளெல்லாம் இருக்குது. மாவு பிசைஞ்சிக்கிட்டு காமிக்கிறோம்.
அண்ணா அப்படியே தானே காயலாம்.
ஆ ஆ அதெல்லாம் வச்சு முடிஞ்சிச்சு.
சீக்கிரம் பாருங்க, பரபரப்பாக பாருங்க. அண்ணா சாப்பாடு ஆச்சா இல்லையா?
தம்பி சாப்பாடு வந்துக்கிட்டு இருக்குன்னு ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கணும் தம்பி. இந்த பக்கம் சாம்பார் வந்துக்கிட்டு இருக்கு. பருப்பு தக்காளி வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்லா முக்கால் வேக்காடு வந்துருச்சு. அது கூட வெட்டி வச்ச காயோட சேர்த்துக்கலாம். இந்த கலந்து விட்டுக்கலாம் பருப்பு கூட.
வடை மாவெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ஒரு வடை போட்டு பார்த்துக்கலாம்.
சாப்பாடு நல்லா வந்துருச்சு. தண்ணி வடிகட்டிக்கலாம் இப்போ.
அண்ணே வடை வந்துக்கிட்டு இருக்காங்களா?
வடை நல்லா சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு. யார் போடுறான் வடை?
ம் ம் எல்லாம் வீரம்மா காளியம்மாண்ணா?
ஆ
ஆமாம்,
ஆ வீரம்மா, காளியம்மா, மாரியம்மா,
வேற நாடு.
அண்ணே வீரம்மா காளியா ஓம் சத்தியா?
ஆ எல்லா சத்தியம்தான்.
அக்கா, அத்தா ரெண்டு பேரும் பிஸியா இருக்காங்க. இப்போ நீ வந்து வடையில உப்பு காரம்லாம் கரெக்டா இருக்கான்னு பார்த்து சொல்லு.
இப்பெல்லாம் கரெக்டாக இருக்கு தங்கச்சி.
அண்ணே சாப்பிட்டு பார்த்து சொல்லணும், சாப்பிடாம மோப்பம் முடிச்சு சொல்லக்கூடாது.
இப்பெல்லாம் கரெக்டாக இருக்கு.
அண்ணா நம்ம மாமி ஒருத்தர் இருக்காங்கல்ல, அவங்க என்ன சொல்லுவாங்க?
ஆ ஆ ஆமாங்க. ஒரு பூண்டு தள்ளி போட்டு போட்டால் ஒருத்தர் வரையும் வாசம் அடிக்கும்பாங்க.
இல்லை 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 உப்பு இருக்கலான்னு என்ன வாசத்துல
அந்த வாடையே பார்த்து வாசத்திலே கண்டுபிடிச்சி சொல்லிடுவாங்க அதில் உப்பு கம்மியாக இருக்குது கூடுதலாக இருக்குன்னு.
அந்த மாதிரி இப்போ அண்ணி ட்ரைனிங் எடுத்துட்டாங்க.
ஆமாம்.
மூக்கில் வச்சுக்கிட்டா நல்லா இருக்குங்கிறீங்க.
அக்கா வந்து உப்பு காரம்லாம் கரெக்டா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. இப்போ இப்போ வடையெல்லாம் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்க, எல்லாமே ரொம்ப சூப்பரா வந்துட்டு இருக்கு.
ஆ வடையில இருந்து தான் வருது.
சவுண்டு எதுலேருந்து வருது? இந்த கம்பி வலையிலேருந்து இல்லையா?
இல்லை இல்லை,
ஆ
வடை தான் அவ்வளோ மொறுமொறுப்பா இருக்கு.
பல்கால இருக்கு.
பலுக்கா இருக்கு. ஏன் நாங்கள் என்ன பலுக்கா இல்லையா?
ம்
ஆ நாங்களும் பலுக்கு தான், வடையும் பலுக்கு தான்.
ஆனால் பல்காக சாப்பிட்டு பல்காக இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
சாம்பாருக்கு காய்கறி எல்லாம் ஒரு முக்கால் வேக்காடு வந்துருச்சு. அது கூட எடுத்து வச்ச மசாலா சேர்த்துக்கலாம். சாம்பார் தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாத்தையும் ஒட்டுக்க சேர்த்துக்கலாம். மசாலாவெல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். சாப்பாடு சாம்பாரை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு. சூப்பராக இருக்குது சாம்பார். பார்க்குறதுக்கே செமையாக இருக்குது தம்பி சாம்பார்.
ம்
சாம்பார் கிண்டுறவங்க சூப்பராக இல்லையா தம்பி?
காய்கறி சாம்பார்லாம் பாரு.
ம்
சாம்பார்
என்ன பண்ணுறது, கோழி கூடாக இருந்தாலும் குழம்பு ருசிக்காக இருக்குனே.
சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் ஆளு ருசியா சாம்பார் ருசியான்னு.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம், ஆள் வந்து கலராக நல்லா இல்லைன்னாக்கா அதெல்லாம் வந்து குறையா சொல்ல முடியாது. கடவுள் கொடுத்தது அவ்வளவுதான் என்னைய. அதனால் சாப்பிட்டு பார்த்தா கண்டுபிடிச்சிக்கலாம். சாம்பார் சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு. லாஸ்ட்டாக புளி தண்ணி சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஆனந்தி, கலா, சாம்பாரை பாருங்க கலா எப்படி இருக்குன்னு.
ரொம்ப சூப்பரா இருக்குங்கக்கா.
ஆள் சரியில்லைன்னா கலராக இல்லைன்னு இல்லை, என் சாம்பார் எப்படி இருக்குது பார்த்துட்டு சொல்லுங்கள்.
சாப்பிட்டு பார்த்துட்டு சாம்பார்.
சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் டேஸ்ட்டு. அதில் என்னென்ன சந்திரா இருக்குது?
தேங்காய், பச்சை மிளகாய், சோம்பு, ஜீரகம்.
ஆ, என்னத்துக்கு அரைக்க போகிறேன்?
சாம்பாருக்கு
ஆ சொல்லிட்டு சாம்பாருக்கு இதெல்லாம் அரைக்க போகிறேன்னு சொல்லு.
சாம்பாருக்கு இதெல்லாம் அரைக்க போகிறேன். தேங்காய், பச்சை மிளகாய், சோம்பு, ஜீரகம். கடுவை எண்ணத்துக்கு அரைச்சிக்கிட்டு என்ன நீங்கள் எப்படி சொல்கிறீங்க?
சரி, இது இது என்ன மிளகா கருப்பாக இருக்கு?
பச்சை மிளகா தம்பி.
ம்,
போய் நான் அரைச்சிட்டு வந்துடுறேன் சாம்பாருக்கு.
முட்டைகோஸ் கூட்டுக்கு என்ன நல்லா சூடாயிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். இது கூட ஜீரகம் சேர்த்துக்கலாம். இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிருச்சு, வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு ஒன்றானே
பாசி பருப்பு வந்து கழுவிட்டு இந்த அளவுக்கு தண்ணி வச்சிருக்கோம். இது கூட சேர்த்து நல்லா வேக விட்டுலாம்.
முட்டைகோசு பொரியலுக்கு பாசி பருப்பு அரை வேக்காடு, முட்டைகோசு கூட்டுக்கு பாசி பருப்பு வெங்காயம் எல்லாம்
முட்டைக்கோசு கூட்டு,
என்ன நல்லா சொல்லுண்ணே, நல்லா நல்லா சொல்லுண்ணே.
அரை வேக்காடு வெந்து போயிட்டு இப்போ முட்டைகோசு சேர்த்துக்கலாம். முட்டைகோசு பொரியலுக்கு பாசி முட்டைகோசு கூட்டுக்கு பாசிப்பருப்பு வெங்காயம் எல்லாம் நல்லா முக்கால் வேக்காடு வெந்து போச்சு.
என்ன கூட்டுண்ணே?
இப்போ அது கூட முட்டைகோசு சேர்த்துக்கலாம். எல்லாம் கலந்து விட்டுக்கலாம்.
ரவா உங்க கால்கிட்டே பாரு, உங்க கால்கிட்ட ரவா கேசரி செய்யறதுக்கு நெய்யிலே ரவா வறுத்து எடுத்துக்கலாம். சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. லாஸ்டா தேங்காய், சோம்பு, ஜீரகம், பச்சை மிளகாய் இது எல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கிறோம். இது சேர்த்துக்கலாம்.
நம்ம ஏரியாவில் கொட்டாங்க வச்சுக்கிறோம்ல.
சாம்பாருக்கு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சூடாயிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். இது கூடயே வந்து ஜீரகம் சேர்த்துக்கலாம். இது கூட வரமிளகாய் சேர்த்துக்கலாம்.
இது கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
எல்லாம் வெந்துக்கிட்டு இருக்கு.
கேசரிக்கு தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. ரவா வந்து நெய்யிலே வறுத்து வச்சிருக்கிறோம். இப்போ அதை சேர்த்துக்கலாம்.
தாளிப்பை சேர்த்துக்கலாம்.
கூட ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம்.
ஏலக்காய் தூள் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
அதோட வாசனை தனி வாசமாக தெரியும்.
ஏலக்காய்னா ஏலக்காய் தான். ஏன் எப்படி இருக்கு பாரு வாசம். இந்த ஆவி பறக்கிறதுக்கும் அந்த வாசத்துக்கும் எப்படி ஆளை தூக்குது பாரு. சூப்பரான கேசரி ரெடி ஆகிட்டு இருக்கு. செமையாக இருக்குது கேசரி.
கேசரி ரெடி ஆகிட்டு ஜீனி சேர்த்துக்கலாம் இது கூட.
ஜீனி சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம் கேசரிக்கு. முட்டைக்கோசு கூட்டு கொடுக்கு பாசி பருப்பு முட்டைக்கோசு ரெண்டும் நல்லா குழைவாக வந்துருச்சு. அது கூட வந்து தேங்காய், சோம்பு, ஜீரகம், பச்சை மிளகாய் இதனால சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம். அது கூட சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
சாம்பாருக்கு தாளிப்பு சேர்த்தாச்சு, கிண்டி விட்டுடலாம்.
என்ன இருக்கு?
செமையாக இருக்குது சாம்பார்.
அண்ணே எப்படி?
திருச்சிராப்பள்ளி ஏறி போயிட்டு வரும் பாருக்கு.
என்ன என்ன அண்ணி சொன்னாங்களா சாம்பார் வைக்கிற சாம்பார் நல்லா இருக்கு, ஆள் சரியில்லைன்னு. ஆள் சரியில்லாத ஆள் வச்சு சாம்பார் வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு. எப்படி தம்பி இருக்கு சாம்பார்?
பார்க்கறதுக்கு பட்டை கலப்பு, சாப்பிட்டு பார்த்து
சாம்பார் எப்படி இருக்கு? செமையா இருக்கு பார்க்கறதுக்கு. தும்பப்பூ போல வெள்ளை சாப்பாடு ரெடியா இருக்கு.
பார்த்தாலே சாப்பிட தோணும். சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. வாசம் கும்முன்னு இருக்கு.
பத்து மிக்க முட்டைக்கோசு கூட்டு ரெடியா இருக்கு.
சூப்பரான மெதுவடை ரெடியா இருக்குன்னு சொல்ல.
சூப்பரான மெதுவடை ரெடியா இருக்கு.
ஏன்னா எல்லாமே பாருங்க பாருங்க, நீங்க குழந்தை பாருங்க, நீங்க குழந்தையா நீ அண்ணன் தான் எல்லாமே சொல்லி கொடுக்குறாங்க. நீங்க சொல்ல மாட்டீங்களா? வேற வேற வாசகம் பேசுங்களேன்.
சத்தான மெதுவடை ரெடியா இருக்கு.
என்னென்ன சத்து இருக்கு இதுல?
உளுந்து சத்து தானே.
அப்புறம் உளுந்து சத்து
இடுப்பு வலிய போக்கும் வடை ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லலாம்.
இடுப்பு வலி போக்கும் சத்தான
இடுப்பு வலிய போக்கும் வடை ரெடி ஆயிடுச்சு.
அருமையான பூஜை வடை ரெடியா இருக்குன்னு சொல்லு.
சத்தான சத்தான உளுந்து வடை ரெடியா இருக்கு.
எப்போதும் போல எங்க ஊர் ஸ்பெஷல் கேசரி ரெடியா இருக்கு.
அதோட பாக்கு தட்டு, தண்ணி பாட்டில், கேசரி பிளேட்டு எல்லாம் ரெடியா இருக்கு. வாங்க கொண்டு போய் கொடுத்துருவோம்.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
எல்லாம் வண்டியில ஏற்றியாச்சு, கொண்டு கொடுத்து வந்துடலாம். மக்கள்லாம் பாருங்க வயலில் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்க போகிறோம் இப்போ. இங்கே பாருங்க, அவங்க சேத்துல காலை வைக்கிறதுனால தான் நம்ம சோத்துல கை வைக்கிறோம். அதனால அவங்களுக்கு சேத்துல காலை வச்சு கலை வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துடலாம் போனோமா.
பசியோட வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம் நாங்கள். இந்த பசி நேரத்தை எங்களுக்கு சாப்பாடு கொண்டாந்து கொடுத்த திருவள்ளுவர் குடும்பம் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும். எங்களோட ஆத்மா சாந்தி அடையணும். நல்லா
ஏமா அக்கா, நீங்கள்லாம் சேத்துல காலை வைக்கிறதுனால தான் நாங்களாம் வந்து சோத்துல கை வைக்க முடியுது. உங்களுக்கு கொடுத்ததுல ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. போய் நிம்மதியாக சாப்பிடுங்க.
எங்களுக்கும் இந்த பசியோட சேத்துல வேலை பார்த்ததுக்கு எங்களுக்கு சாப்பாடு கொடுத்ததுக்கு மிக்க மிக்க ரொம்ப நன்றி. எங்களுக்கும் சந்தோஷம், குடும்பம் நல்லா இருக்கணும்.
சரிக்கா, போய் என்ன சாப்பிட்டு வேலை வேலை பாருங்க. ஆ சரிங்க.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும். சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
ரொம்ப எழுபது எண்பது பேர் இருப்பாங்க.
இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா திருவல்லவன். அவங்களுக்கு தான் வந்து முதலாம் ஆண்டு நினைவு நாள். இந்த நினைவு நாளுக்காக தான் அவங்க குடும்பம் அன்னதானம் பண்றாங்க. அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு எல்லாருமே கடவுளை வேண்டிங்க. இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம். முன்னாடி ரெண்டு முடியாத பாட்டி உட்காந்துருக்காங்க, அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துடலாம். இந்தாங்க பாட்டி. ம்
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கும். சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கும்.
நல்லா குடுக்கணும். கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்தவங்க நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
திருவல்லவன் ஆத்மா சாந்தி அடையட்டும் என்று இறைவனை வேண்டுகிறோம்.
திருவள்ளுவன் ஆத்மா சாந்தி அடைய அன்போடு வேண்டும் விரும்புகிறேன்.
இந்த பசிக்கு சாப்பாடு போட்ட அண்ணா அவர்களுக்கு கடைசி வரைக்கும் கடவுள் நல்லா வைக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் பல வருஷம் நல்லா இருக்கணும்.
யாரும் வச்சுட்டு போகலாம்.
ஒரு எழுபது எண்பது பேருக்கு பாத்திரத்துல சாப்பாடு கொடுத்துட்டோம். மீதி உள்ளவங்களுக்கு அவங்க பாத்திரத்துல சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கோம்.
சாப்பாட்டுக்கு கொண்டாதான் வச்சுட்டு கொஞ்சம் சோறு தரேன்.
நான் கொஞ்சம் சோறு வாங்கிக்கிறேன். உங்களுக்கு சாப்பாடு போதுமா? அந்த ஒரு தங்கச்சி வருது. முடிஞ்சிருச்சு தங்கச்சி. சாம்பார் என்ன வாங்கிக்க?
சாம்பார் வாங்கிட்டு வாங்கடா. சாப்பாடு
நீங்க சிறப்பாக ஒரு எழுபது எண்பது பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சுட்டோம். இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா திருவல்லவன். அவங்களுக்கு தான் வந்து முதலாம் ஆண்டு நினைவு நாள். இந்த நினைவு நாளுக்காக தான் அவங்க குடும்பம் வந்து அன்னதானம் பண்ணியிருக்கிறாங்க. திருவல்லவன் அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையுதுன்னு நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே அவங்கவுங்க கடவுளை அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
கடவுளை வேண்டிக்கிறோம். மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.